அப்பாட, சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போனாவே ரொம்ப நிம்மதியா இருக்கு. முதல்ல எங்க அக்கா இருக்காங்களா, அவன் மருமக சான்ஸே இல்ல, அவ்வளோ நல்லா வேலை பாக்குறா, எல்லாரையும் அனுசரிக்கிறா, வீட்டையும் பராமரிச்சுட்டு அவங்க இருக்கிற ஆளுங்களையும் நல்லா ஆளு தகுந்த அப்படி நடந்துகிட்டு எவ்வளவு நல்லா இருக்கா. இங்க பாருமா, எங்க பெரியக்கா வீட்டுக்கு ரெண்டு நாள் போய் இருந்து தங்கி அவங்க என்ன எப்படி இருக்காங்கன்னு பாத்துட்டு இதெல்லாம் கத்துக்கிட்டு வா போ.
சரிங்க மம்மி.
Three days later.
அச்சச்சோ, என்னதான் பிரச்சனை?
மம்மி என்னாச்சு?
இருடா. ஐயோ, என்னக்கா இப்படி சொல்ற? அக்கா பாத்துக்கோக்கா, பத்திரம்க்கா.
இப்பயா சொல்லுங்க என்னாச்சு?
அது ஏன்டா கேக்குற? எங்க அக்கா மருமக இருக்கா பாத்தியா, முந்தா நேத்து ஒரே சண்டை வந்து வீட்டுல இருக்க அவ்வளவு பெரிய வெளியில துரத்திட்டாளாம். எல்லாரும் போய் கோயில்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு பார்த்தா அவ அப்படி தெரியவே இல்லை. நானே ஏமாந்து போயிட்டேன் பாத்துக்கோ. ஏன்
மம்மி, ரெண்டு நாள் போய் தங்கிட்டு வரட்டுமா? ட்ரைனிங் எடுத்துட்டு வரேனே.
அம்மா தாயே வேண்டாம்மா, நீ இங்கிருந்து இதே மாதிரி வேலை செய்ய, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.